என் பேர் சிவா சின்னசாமி. நான் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். யூஎஸில் வந்து 15 இயர்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Amazon, Google, Target, Tesco பல கம்பெனிஸில் வந்து லீடிங் ரோல்ஸில் இருந்தேன். I was engineering director for Google Pay. என்னோட ப்ராடக்ட் நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சந்தோஷம் எனக்கு அதில். ஸோ இப்போ எதுக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, நான் வந்து ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆன மக்கள் ரெண்டு பேர். ஒன்று நரேந்திர மோடிஜி, அனதர் நம்ம அண்ணாமலைஜி. அதனால் அண்ணாமலைஜி கோயம்புத்தூரில் நிற்கிறார் அப்படின்ன உடனே சரி வேலையெல்லாம் விட்டுட்டு அவருக்கு லாஸ்ட் டைம் அந்த இதில் கோயம்புத்தூர் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்து நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். இன்னைக்கு Coimbatore people are very very lucky to have a person of the calibre of Annamalai ji இங்கே வந்து கண்டெஸ்ட் பண்ணுறது அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிறேன்னு கேட்ட வரைக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கோயம்புத்தூரை நெக்ஸ்ட் லெவல் சிங்கப்பூர் லெவலுக்கு கொண்டு போகணும்னா அது அண்ணாமலை மாதிரி ஒரு டைனமிக், டேலண்டட், இன்ஸ்பிரேஷனல் லீடரால் மட்டும்தான் முடியும். அது வந்து டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி இங்கே இருக்கிற எம்பி, அங்கே இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட், அது ரெண்டும் மோடியோட டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸை வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி கோயம்புத்தூர் மக்களோட hard work and talent and integrity அதை வந்து யூஸ் பண்ணி இதை கோயம்புத்தூர் வந்து அன்டெவலப்டு ஜெம், அதை வந்து ஃபுல்லி டெவலப்டு ஜெம், இப்போ மும்பை, பூனே அளவுக்கு இருக்க வேண்டிய சிட்டி நம்ம கோயம்புத்தூர். அதை கொண்டு வர்றதுக்கு எல்லாம் அண்ணாமலைஜியை வந்து எப்படி நம்மளாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம மக்கள்கிட்டலாம் பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.